பாடத்திற்கு வந்து அமர்கிற ஹஜரத் அவர்கள் ஒரு நாள் கூட சமணம் போட்டு உட்கார்ந்து நாங்கள் பார்த்ததில்லை. மண்டி போட்ட வண்ணம் தான் புகாரி ஓதி கொடுப்பார்கள், மண்டி போட்ட வண்ணம் தான் அபுதாவுத் ஓதி கொடுப்பார்கள். தவறுக்கு என்று சொல்லுகிறோமே, அந்த இருப்பை தவிர கொஞ்சம் ஆயாசமாக அமர்ந்து கொண்டோம், நன்றாக அப்படி சாய்ந்து கொண்டோம், வயதோ மூப்போ காரணம் கருதி காலை நீட்டிக் கொண்டோம், இந்த அமைப்புகளிலே கூட ஹஜரத் அவர்கள் பாடம் நடத்தி நாம் பார்த்ததில்லை. சில பேர் சொல்லுகிறார்கள், ஹஜரத்துக்கு ரொம்ப வயசாயிடுச்சோ. கல்வியை பொறுத்தவரை வயது கூட கூடத்தான் அது மெருகேறும், கல்விக்கு கரை இல்லை. நாம் தானே பேசுகிறோம். சங்கைக்குரிய கௌதுல் ஆலம் மஹியத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அவர்கள் அவர்களுடைய காதிரிகளை உருவாக்குகிற போது பக்தாதினுடைய அவர்களின் மதரசாவில் அவர்கள் ஹதீஸ் பாடம் நடத்துகிற போது 90 வயசுக்கு மேல, 90 வயசுக்கு மேல் மஹியத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹ் அவர்கள் பாடம் நடத்துவது சிறப்பென்று பேசினால், பிறகு தத்ரீசுக்கும் இஃப்தாவுக்கும் கலாவத்துக்கும் வயது வரம்புகள் எங்கிருந்து வரும்? அன்பானவர்களை, நான் சொல்ல வருவது, காதியாக இவர்கள் நியமிக்கப்படுவதற்கு பின்னால் இருக்கிற பல்வேறு விஷயங்களை தாண்டி தமிழ் முஸ்லிம் சமுதாயத்தை, தமிழகத்தில் வாழக்கூடிய எல்லா முஸ்லிம்களையும் கேட்க வருவது நீண்ட கால கல்வியின் அனுபவம், கிதாபின் அனுபவம், கதாவத்தின் அனுபவம், ஃபத்வாவின் அனுபவம், ஆலிம்களை உருவாக்கிய அனுபவம் உள்ளவர்கள் யாராவது இருந்தால் தாராளமாக முன்வாருங்கள், அவர்கள் அந்த பதவிக்கு தகுதி என்று கூட வைத்திருக்கலாம். கதாவத்தினுடைய நிபந்தனைகளில், ஷரூத்துகளில் 3 செய்திகளை முக்கியமாக எழுதுவார்கள். எங்கோ இருப்பதை சொல்லவில்லை, மாரிஃபுல் குர்ஆன்ல முஃப்தி ஷஃபி சாஹிப் அவர்கள் கூட எழுதுவார்கள். ரொம்ப முக்கியமானது 3 கதாவத்துக்கு அம்சம். ஒண்ணு, முதல்ல கல்வி ஞானம். நான் இவ்வளவு நேரம் அதை பற்றி பேசியிருக்கிறேன். கல்வி ஞானம். இரண்டாவது பேணுதல் மிக்க வாழ்க்கை. மூணாவது பிறரிடம் கையேந்தாத வாழ்வு. இந்த மூணும் ஹஜரத் அவர்களுக்கு பள்ளிவாசலில் என்று சொல்லுகிறோம், இன்றைக்கு வரையும் இது சொந்தம். கல்வியிலே அவர்கள் இவ்வளவு ஆலிம்களை உருவாக்கியவர்கள் என்பது உங்களுக்கு தெரியும். பேணுதலில் அவர்கள் பால்ய காலத்திலிருந்து எப்படிப்பட்ட பேணுதலிலே இருக்கிறார்கள் என்பதையும் இங்கே பேசிய பெருமக்கள் எல்லாம் உங்களுக்கு சொன்னார்கள். மூணாவது, யாரிடத்திலேயும் கையேந்தாத தேவையாகாத வாழ்க்கை. நாம் அறிந்தவரை எந்த பணக்காரனோ அல்லது பசை உள்ளவர்களிடமோ ஏதேனும் ஒரு ஆதாயத்திற்காக குனிவதோ அவர்களிடத்தில் கை நீட்டுவதோ அதற்கு அவர்களுடைய அகராதியிலேயே கிடையாது.
ஹஜ்ரத் அவர்கள் சமயங்களில் எங்களை போன்றவர்களுக்கு 10 ரூபாய் ஓதுற காலத்தில் கொடுப்பது வழக்கமே தவிர ஒரு இடத்திலேயும் ஹஜ்ரத் அவர்கள் கை நீட்டியதில்லை, கை நீட்டவும் மாட்டார்கள். இன்னொன்னு தெரியுமா, அப்படி தேவை உள்ள சூழ்நிலையில் அல்லாஹ் அவர்களை வைக்கவும் இல்லை. சொல்ல போனால் அவர்களின் குடும்பம் அல்ல, ஒரு 10 குடும்பங்களை தேவையான செலவுக்கு கொடுக்கிற அளவுக்கு அல்லாஹ் அவர்களை வசதியாகவே வைத்திருக்கிறார். தேவையில்லாதவர்கள் என்பது கலாபத்தினுடைய முக்கியமான நிபந்தனை. உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்ன வார்த்தையை மேற்கோள் காட்டி மாரிஃபுல் குர்ஆன்ல ஒரு இடத்துல முஃப்தி ஷஃபீ சாப் அவர்கள் எழுதுகிறார்கள், லா தக்பலுல் ஹதியத ஃபஇன்னஹா ரிஷ்வத்துன், அன்பளிப்புகளை ஏற்றுக்கொள்ளாதீர்கள், ஒரு வகையிலே அது லஞ்சமே அப்படின்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கவர்மெண்ட்ல உள்ள ஆளுநர்களுக்கெல்லாம் கடிதம் எழுதுனாங்களாம், அன்பளிப்பு வாங்காதீங்க, அதிகார வர்க்கத்திலே உள்ளவர்களுக்கு தரப்படுகிற அன்பளிப்புகள் கூட லஞ்சம்தான் என்ற கருத்து கலாபத்துக்கு ரொம்ப பொருந்தும். பெரும்பாலும் முன்பின் தெரியாத யாரிடத்திலேயும் அவர்கள் ஹதியாவை ஏற்கவில்லை, ஏற்பதில்லை. இந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய சொல்லுக்கு விளக்கம் எழுதக்கூடிய முஃபஸ்ஸிரீன்கள் இப்படியும் சொல்லுவார்கள், கலாவத்து பதவிக்கு முன்னால் யார் அன்பளிப்பு கொடுத்தார்களோ விருந்து கொடுத்தார்களோ அதை கலாவத்துக்கு பிறகும் ஏற்கலாம். புதிதாக கலாவத்திற்கு வந்ததற்கு பிறகு காசிக்கு ஏதாவது கொஞ்சம் கொடுத்து வைப்போம், நமக்கு ஏதாவது உதவுவாரு அப்படிங்கிற அடிப்படையில கொடுப்பதை ஏற்க வேண்டாம் என்பது மட்டுமல்ல, அப்படி ஏற்றுக்கொள்ளக்கூடிய அடுத்தவர்களிடத்திலே கை நீட்டக்கூடிய பழக்கம் என்பது ஹஜ்ரத் அவர்களிடத்திலே ஏற்கனவே இல்லை. சொல்ல போனா கதாபத்தில எல்லாம் கொஞ்சம் பிடியாகவே இருப்பார்கள். யாராவது ஃபத்வாவுக்காக வேலூர் மதரசாவில கூட போன் பண்ணி ஏதாவது கேட்டா டக்குன்னு நேர்ல வாண்டு போனை வச்சிருவாங்க. இங்க சென்னைக்கு அது ரொம்ப தேவை. என்ன போன்லயே எல்லாம் ஆயிரக்கணக்கான மசாலா கேட்டு முடிக்கணும்னு நினைக்கிறாங்க நம்ம ஆளுங்க. நேர்ல வராமல் ஹஜ்ரத் அவர்கள் ஃபத்வா கொடுக்க மாட்டார்கள். ஹஜ்ரத் அவர்களுடைய ஃபத்வாக்களை பற்றி இங்க நிறைய பேசிருக்கலாம். எனக்கும் ஒரு ஓரமா கொஞ்சோடு ஒரு சொட்டு தெரியுங்கிறதுனால இதையெல்லாம் சொல்லிட்டு இருக்கேன். ஹஜ்ரத் அவர்களுடைய அன்பால் பாக்கியாத்துல முத்தவல் ஓதும் போது பிறை அது முத்தவல் அவ்வல்ல சாணியில இந்த ஃபத்வா ஹஜ்ரத் சொல்றப்ப அதை ஹஜ்ரத் சுருக்கமா சொல்லுவாங்க. அதை கொஞ்சம் விரிவுபடுத்தி கண்ணியத்திற்குரிய மருகும் சதகத்துல்லா பாகவி ஹஜ்ரத் அவர்கள் நபரல்லாஹு மர்கதஹு அவங்க எழுதுவாங்க. அதுக்கப்புறம் ஃபத்வா நோட்டுன்னு ஒன்று இருக்கும், அதுல அந்த ஃபத்வாவை முழுசா எழுதணும். கேள்வி இது, பதில் இது அப்படின்னு போட்டு எழுதி ஹஜ்ரத்திட்ட கொண்டு போய் கொடுத்து கையெழுத்து வாங்கணும். அதுக்கு 150 ரூபாய் சம்பளம். அந்த வேலையில ஹஜ்ரத் என்னையும் போட்டிருந்தாங்க. அப்ப 150 ரூபாய் சம்பளம்.
தினந்தோறும் போக வேண்டும். ஏதாவது ஃபத்வா இருந்தால் வாங்கி அந்த ஃபத்வாவுடைய நோட்டில் அதை பதிவு செய்ய வேண்டும். அந்த அடிப்படையில் ஹஜரத் அவர்களுடைய ஃபத்வாக்களை எழுதுகிற வாய்ப்பை ஒரு 2 வருஷம் பெற்றிருந்த காலத்தில் அது என்ன மாதிரியான ஃபத்வாக்கள் எல்லாம் வந்தது உங்களுக்கு தெரியும். உள்ளூர் உலமாக்களால், மாவட்ட உலமாக்களால் அவ்வளவு சீக்கிரமாக தீர்க்கப்பட முடியாத முக்கியமான பிரச்சனைகள் மாத்திரம் பாக்கியாத்திற்கு வரும். அந்த பாக்கியாத்திலே அவ்வளவு நளினமாக, தெளிவாக, தீர்க்கமாக ஃபத்வாக்களை பல்லாண்டு காலம் கொடுத்தவர்கள் ஹஜரத் அவர்கள். அவர்கள் எல்லாருமே மனிதர்கள் தானே, எல்லாத்துக்கும் ஃபத்வா கொடுக்கத்தானே வேண்டும். அவர்களுடைய ஃபத்வாக்களை இப்படி கொடுத்துட்டாங்க, அப்படி கொடுத்துட்டாங்க என்றெல்லாம் பேசப்படுகிற விமர்சனங்கள் அனைத்தும் நான் தனித்தனியாக குறிப்பிட விரும்பல. வாட்ஸ்அப்புகளில் நிறைய வாந்தி எடுக்கப்படுகிறது. அத்தனையும் பொய் என்பதை நான் தெளிவோடு ஒரே வார்த்தையிலே முடித்துக் கொள்ளுகிறேன். ஹஜரத் அவர்கள் 50 வருஷ பாக்கியாத்தினுடைய மஸ்லக்கிற்கு சொந்தக்காரர்கள். திடீர்னு 5 வருஷம் 10 வருஷத்தினுடைய கொள்கை பிடிப்பெல்லாம் இல்லை, 50 ஆண்டுகளாக இருந்தவர்கள். பாக்கியாத்திற்கென்று இருக்கக்கூடிய எந்த விஷயத்திலேயும் ரொம்ப ஆழமாக தலை கொடுக்காத, அரபியில குலூப் என்று சொல்லுவோமே, அவைகளெல்லாம் இல்லாத தெளிந்த நீரோடை போல உள்ள விஷயங்களுக்கு சொந்தக்காரர்கள் ஹஜரத் அவர்கள் என்பதை உங்களுக்கு சொல்ல வேண்டும். அது திடீர்னு தமிழகத்துல அங்கங்க ஒரு சில சத்தங்களும் சர்ச்சைகளும் என்னன்னா, காசி நியமனம் அப்படின்னு ஒண்ணு, தலைமை காசி நியமனம்னு ஒண்ணு. 40 வருஷம் தமிழ்நாட்டு வரலாறுல இதுவரை அப்படி ஒரு இஷ்யூ இல்லை. 40 வருஷமா காலஞ்சென்ற சலாஹுத்தீன் அய்யூபி நபரல்லாஹு மர்கதஹு வஜஅல ஜன்னத்தல் ஃபிர்தௌஸி மஸ்வாஹு அவங்க இருந்த வரைக்கும் இங்க இந்த பேச்சே இல்லாதனால இப்ப புதுசா வருது. புதுசா ஒண்ணு வரும்போது இது வேகமாக சில விமர்சனங்களும் பேச்சுகளும் வரத்தான் செய்யும். பேசுவோருக்கும் அல்லாஹ் காலப்போக்கில நல்லருளை பாலிப்பான், நல்ல தெளிவை அல்லாஹ் காட்டுவான். காசிகளாக இவங்க வந்திருக்கலாம், அவங்க வந்திருக்கலாம், அந்த அவங்க இவங்க நிறைய பேரெல்லாம் சொல்லலாம். தோற்றம் மட்டும் காசியா இருந்தா பத்தாது, அமைப்பிலேயும் கல்வி ஞானத்திலேயும் பேணுதிலேயும் எல்லாவற்றிலையும் காசியா இருக்கும். அஜத்து மாதிரி இன்னைக்கு ட்ரெஸ் போடுறவங்க நிறைய பேர், அவங்க அஜத்தாக முடியாது. ஆலிம் மாதிரி நிறைய பேர் ஜுப்பா அது இதெல்லாம் போட்டுட்டு நிறைய பேர் இருப்பாங்க. ஒரு செய்தி ஞாபகத்துக்கு வருது, நான் 2-3 நிமிஷத்துல முடிச்சிருவேன். அப்துல் ரஹ்மான் இப்னுல் காசிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இருந்தாங்க, பெரிய கல்வியாளர். அவங்க சின்ன வயசுல அடிக்கடி சொல்லியிருக்கிறேன் உலமாக்களோடு, 7 வயசா இருக்கிறப்ப ஆசை வந்துருச்சான், என்னன்னு எல்லாம் நம்ம ஆலிம் ஆகணும்னு. அவங்க தகப்பனாரு அரண்மனையில இருக்கிறவர், உலமாக்கள் பூரா வருவாங்களாம். அந்த காலத்து உலமாக்கள் கழுதையில வருவாங்க, பெரிய தலப்பா கட்டியிருப்பாங்க.
இந்த நீண்ட அபா போட்டிருப்பாங்க, இதுதான் அடையாளம். ஒருத்தர் பெரிய ஆலிம முஃப்தி அப்படிங்கிறதுக்கு என்ன அடையாளம்னா, அபா போட்டிருப்பாரு, பெரிய தலப்பா கட்டியிருப்பாரு, கழுதையில வருவார். இவருக்கு அஜர்த்தானும் அஜர்த்தானும்னு ஆசையா. அஜர்த்துமாரை கொண்டு வந்து நிறுத்திட்டு உள்ள மஷோரால உட்கார்ந்து இருந்தப்ப வெளியில உள்ள ஒரு கழுதையை எடுத்துக்கிட்டு இவரும் ஒரு அபா போட்டுட்டு இத்தா பெரிய தலப்பாவை கட்டிட்டு கழுதையில ஏறி உட்கார்ந்துட்டாரு. உட்கார்ந்து கழுதை அப்படியே ஊர் மேல போயிட்டு இருக்கு. அவருக்கு ஒரு நினைப்பு, நம்ம ஒரு பெரிய ஆலிம், நம்மளும் போயிட்டு இருக்கோம், கழுதை இருக்குது, அபா இருக்குது, தலப்பா இருக்குன்னு போயிட்டு இருக்கிறப்ப பொம்பளை இப்படி கையை காட்டிச்சான், வண்டியில லிஃப்ட் கேட்கிற மாதிரி. என்னன்னா அந்த காலத்துல உலமாக்கள் கழுதையில போயிட்டு இருக்கிறப்ப இப்படி கையை போட்டா மசாயில்னு அர்த்தம், பதில் சொல்லிட்டு போங்கன்னு அர்த்தம். இந்த பையன் இப்போ வேற வேஷம் தான் போட்டிருக்காரு ஒழிய இவர் அஜர்த் இல்லை. வண்டி நிறுத்திட்டாரு கழுதைய. அந்த அம்மா கேட்டுச்சா கேள்வி, எந்தி மஸ்அலா. இந்த பையன் திரு திருன்னு முடிக்கிறார். அல் முஸ்தஹாதத்து கைஃப தஃஅலு ஃபீ ஸலாத்திஹா, அல் முஸ்தஹாதத்து கைஃப துஸல்லி கைஃப தஃஅலு ஃபீ ஸலாத்திஹா. தாறுமாறான இரத்தப்போக்குடைய பெண் அவள் எப்படி தொழுகுவாள்? கேள்விதான். தாறுமாறான, ரெகுலரா இல்ல, இர்ரெகுலரா இருக்குது. தாறுமாறான இரத்தப்போக்குள்ளவள் எப்படி தொழுகுவாள்? இந்த பையன் திரு திருன்னு முடிச்சானா? முடிச்சிட்டு அவரா மனசுல நினைச்சாரா, நல்லா போறவங்க எப்படி தொழுகுவாங்கன்னு கேட்டாவே நமக்கு சொல்ல தெரியாது. நல்ல போக்கு உள்ளவங்களை, தாறுமாறான போக்கு உள்ளவங்க எப்படி தொழுகுவாங்கன்னு கேட்டா என்ன பதில் சொல்றது? ஓப்பனா உடைச்சிட்டாரு, அம்மா நான் அஜர்த் இல்ல, அஜர்த் மாதிரி ஒரு கெட்டப்பு தான், வேற ஒண்ணும் இல்லை அப்படின்னு ஒண்ணு. அந்த அம்மா மேலே கீழே அப்படி ஏளனமா புழுவை பார்க்குற மாதிரி ஒரு பார்வை பார்த்துட்டு இந்த அம்மா சொல்லுச்சான், பக்லத்துன் தர்கபு பக்லத்தன். ஓ, ஒரு கழுதை இன்னொரு கழுதையில போகுதா, ஒரு கழுதை இன்னொரு கழுதையில போகுதான்னு கேட்டுச்சான். இந்த மாதிரி தோற்றத்தாலே இருப்பதல்ல, காசிக்கு தேவையான கல்வி ஞானம் வேண்டும், காசிக்கு தேவையான பணிவும் வரவும் தக்வாவும் வேண்டும், காசிக்கு தேவையான பிறரிடத்தில் எந்த காலத்திலேயும் கை நீட்டாத தன்மை வேண்டும். ஷுரூத்துல் கலாவத் என்று சொல்லி இந்த மூன்று தன்மைகளை சொல்லுகிறார்களே, இந்த மூன்றும் நிரம்ப பெற்றவர்கள் சங்கைக்குரிய ஹஜ்ரத் கபிலா அவர்கள். பல்வேறு தெரியாமல் செய்யப்படுகிற விமர்சனங்களை அல்லாஹ் மன்னிப்பானாக, அவர்களுக்கும் அல்லாஹ் தெளிவை தருவானாக. ஹஜ்ரத் அவர்களின் ஜீவிய காலத்தில் ஒரு சிறந்த கதாவத்தை, முன்மாதிரியான கதாவத்தை அவர்கள் ஆட்சி காட்டுவதற்கு அல்லாஹ் அருள் புரிவானாக. இந்த சபை குறிப்பாக ஹஜ்ரத் அவர்களுடைய காசி பொறுப்பிற்காக வேண்டி மகிழ்ந்தவர்கள், பாராட்டியவர்கள், ஊக்கமளித்தவர்கள், ஒத்துழைத்தவர்கள், இன்றளவும் துவா செய்பவர்கள் அத்தனை பேருக்கும் ஜஸாக்கும் அல்லாஹு ஹைரா. வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.